Hello friends, welcome to Ravi seasonal. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சின்ன மருமகள் சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசு வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, தாமரை பாண்டி அவங்ககிட்ட என்ன கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா, நீங்கள் சொல்கிறத கேட்டாவே, பார்க்கலினாலும் நீங்கள் சொல்கிறத கேட்டாவே ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கே நடந்த பற்றி சொல்கிறப்ப இவங்க ஹாப்பியாக இருக்கிறாங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வெளியே கூப்பிட்ற மாதிரி வந்து கேட்குது. பாண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் சொல்லி கூப்பிட்ற மாதிரி வெளியே வந்து பார்த்தா தனத்தை போய் பார்க்க சொல்கிறாங்க அவங்க அப்பா. உடனே வெளியே வந்து பார்த்தா இங்கே ஒருத்தர் நிற்கிறாரு. இவரை பார்த்துட்டு தனம் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இவர் என்ன கேட்குறாருன்னா, அப்பா இல்லையாம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பாவெல்லாம் பார்க்க முடியாது, நீங்கள் போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களால் தான் எங்கள் அக்கா இவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து பார்த்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ நடக்கிற எல்லாத்துக்குமே வந்து இவர் தான் காரணம் போல். இது சத்தம் கேட்டோன்னே வெளியே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னே இவங்களும் வந்து வீட்டில் இருக்கிற பாண்டி, தாமரை எல்லாருமே வந்து வெளியே வர மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. வெளியே வந்துட்டு இவரை பார்த்துட்டு எல்லாருமே சாக்கிங்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இவர் இவங்ககிட்ட என்ன சொல்ல போகிறாருன்னு தெரில. அது மட்டும் இல்லாமல் பாண்டியும் இவங்க மேலே கோவப்பட்டு ரியாக்ட் பண்ணுவாரா இல்லை இதை என்ன சொல்ல போகிறான்னு கேட்க போகிறாருன்னு தெரில. வெயிட் பண்ணி பார்ப்போம். செம்ம ட்விஸ்ட்டாக இதுக்கப்புறம் மாறும்னு நினைக்கிறேன். இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். இவர் சொல்கிறத வச்சு மறுபடியும் வந்து தமிழோட லைஃப்பில் ஏதோ சேஞ்சிங் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். Okay friends, thank you.